Hi friends, good morning. So இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா, வெண்டைக்காய் வந்து புளிக்குழம்பு செய்ய போகிறேன். ஸோ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. 50 கிராம் புளி பார்த்தீங்கன்னாக்கா கரைச்சி வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 3 தக்காளி வந்து பழுத்த தக்காளி வந்து அரைச்சி பியூரியாக வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து 1/4 கிலோ, ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், மஞ்சள் தூள் பார்த்தீங்கன்னாக்கா 1/4 டீஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கலருக்காக காஷ்மீரி சில்லி வச்சுருக்கேன். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் குண்டு மிளகாய், இது நீட்டு மிளகான்றதால நான் கிள்ளி வச்சுருக்கேன். குண்டு மிளகா வந்தால் நீங்கள் ஒரு 4-5 மிளகா வந்து அப்படியே முழுசு சேர்த்துக்கோங்க. நான் விதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாவாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் வச்சுருக்கேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றது பார்க்கலாம். அதில் எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாவை வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் பொரிஞ்ச உடனே வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னாக்கா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஸ்டைல் காரக்குழம்பு. அம்மா வைக்கிற டைப் வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். இப்போ தக்காளி பியூரி வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயம், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய், ஸோ இது மூணும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஸோ தக்காளி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து கொதிக்க விட்டுடலாம். மிளகாத்தூள் நெடியெல்லாம் போய் குழம்பு நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா நம்ம வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். ஸோ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சு. இதை பாருங்கள், இங்கே இருந்த குழம்பு வந்து இது வரைக்கும் நல்லா வந்துருச்சு. ஸோ இப்போது இந்த வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காவை வந்து சேர்த்துடலாம். ஸோ காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வந்து கொதிக்க விடணும் சிம்மில் வச்சு. ஏன்னா இந்த மசாலா, இந்த காரம், இந்த பெருங்காயம், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா எல்லாம் வெண்டைக்காவில் வந்து ஊறணும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விடலாம். ஸோ குழம்பு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
இதில் வெல்லம் வேணும் அப்படின்றவங்க சேர்த்துக்கோங்க. ஸோ வெல்லம் வந்து எனக்கு பிடிக்காததுனால சேர்த்துக்கல. உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேரட் பொரியல் வந்து செய்ய போகிறோம். ஸோ இந்த கேரட் பொரியலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் வந்து சைடு ரைஸ் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிளகாவை 3ஆக கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பல்லு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 முந்திரி, ஒரு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள், 2 கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், இந்த மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஸோ காரம் பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாயை தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் 1/4 கிலோ கேரட் எடுக்கிறீங்கனாக்கா 1.5 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 மிளகாய் எடுத்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் பார்த்தீங்கன்னாக்கா 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் மஞ்சள் தூளை வந்து சேர்த்துக்கலாம். தட்டு போட்டு மீடியம் ஃப்ளேமில், ஸ்லோ ஃப்ளேமில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சுடுவேன். அப்பப்போ திறந்து மட்டும் பார்த்துருவேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைஸ் மிக்ஸ் பண்ணி லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்து அனுப்பலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பொரியலுக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னா தேங்காய் வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி வேணும்னாலும் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.